இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனிலிருந்து. பொறிச்சொல் அணி அணி 845வது அணி அணி. ஆடை அலங்கார ஆடை வகைகளை அணிகலன்களை நாங்கள் அணிவோம். அந்த அணிந்து செல்லும்போது எங்களுக்கு அழகாக இருப்பதற்காகவும் எழுதுவோம், எங்களுக்கு குளிர் முதலியவற்றிலிருந்து பாதுகாப்பதற்காகவும் இந்த அணிகலன்களை அணிவது வழக்கம். அதாவது கம்பளி ஆடைகள், தலைக்கு தொப்பி, காலுக்கு காலுறை, சப்பாத்து என்று அணிந்து செல்வது வழக்கம். குழந்தைகளுக்கு அணிகலன்களை பூட்டும் போது அது ஒரு விழாவாக எடுப்பார்கள். காதுக்கு பூட்டும் போது காது அணி விழாவாக செய்வார்கள். அதே போல் ஒரு வைபவங்களுக்கு இதற்கென்று ஒரு ஆடை அலங்காரம் செய்பவர்களை கூப்பிட்டு அழகாக அணிகலன்களை பூட்டி அலங்காரம் செய்து அழகாக்குவர். ஒவ்வொரு நாட்டிலும் காவற்படையினர், அதே போல் கடற்படை, தரைப்படையினர் எல்லாரும் அணிவகுத்து செல்வதை நாங்கள் பார்ப்போம். ஏன் வீதிகளில் வாகனங்கள் அணிவகுத்து செல்லும். சில வேளைகளில் நாங்கள் இடை நின்று செல்ல முடியாத அளவுக்கு வாகனங்கள் வீதிகளில் அணிவகுத்து செல்வதை பார்க்கிறோம். அதே போல் விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு திடல்களில் அணிவகுத்து செல்வார்கள், அணிவகுப்பு செய்வார்கள். கூட்டம் கூட்டமாக மக்கள் செல்வதை கூட அணிவகுத்து செல்வார்கள். ஒவ்வொரு அவர்களுடைய குடும்பம் குடும்பங்களாக அணிவகுத்து செல்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அணிவகுத்து செல்லும் போது வீதிகள் நிறைந்து அழகாக காட்சி அளிக்கும். நன்றி, வணக்கம். அணி அணி நகுலவதி தில்லைதேவன்.